அடுத்ததாக முக்கிய நிகழ்வுகளுக்குள்ள செல்கிறோம். தூத்துக்குடியைச் சேர்ந்த எழுத்தாளர் சாந்தி அவர்கள். இவங்க வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் ஆன்லைனில் இதில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய முதல் 2022ல் வந்து மாலை தென்றல் அப்படின்ட்டு ஒரு கவிதை தொகுப்பு போட்டிருக்கிறாங்க. இப்போ 2023ல் வந்துட்டு கதை சொல்லும் கனவுகள் அப்படின்ட்டு ஒரு சிறுகதை தொகுப்பு, 46 சிறுகதை, சின்னதும் பெருசுமாக இருக்குது. ஒரு பக்க கதை, ரெண்டு பக்கம், மூணு பக்கம் அந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய சொந்த வெளியீடு சாந்தி பப்ளிகேஷன் அப்படின்ட்டு. அவங்களுக்கு உறுதுணையாக வந்து கரிசல் கானம் கவிதை சாரல் அப்படிங்கிற ஒரு அமைப்பிலிருந்து கவிஞரா பேச்சியம்மாள் அவங்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த கவிதை தொகுப்பு, சிறுகதை தொகுப்பு போட்டிருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து மொத்த பக்கம் வந்து எத்தனை அப்படின்னா 130 பக்கம், விலை வந்து 150. இதில் வந்து அணிந்துரையில் வந்து ஒரு சின்ன விஷயம் சொல்லியிருக்காங்க. யார் அப்படின்னா எழுத்தாளர் விஜி சிவா நார்வேயிலிருந்து எழுதியிருக்கிறாங்க. முடிவுகளை தலைப்பாக கொண்ட சிறுகதைகளை அழகுபடுத்திய மிகச்சிறந்த எழுத்தாளர்களான ஜெயகாந்தன், புதுமை பித்தன், நா. பார்த்தசாரதி ஆகியோரை போன்றே எழுத்தாளர் சாந்தி அவர்களும் முடிவுகளை தலைப்பாக கொண்ட பல சிறுகதைகளை சுவாரஸ்யமாக வாசிப்போரின் கவனத்தை ஒழுங்குபடுத்தும் விதத்தில் படைத்திருக்கிறது. இது வந்து ஒரு சிறப்பாக குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கதை முடிவில் வரக்கூடிய அந்த சொற்றொடரை வச்சு தலைப்பு வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. இது 46 இருக்குது, பாதி பாதியாக பேசுகிறாங்க. முதல்ல பேசுவதற்காக மறந்துட்டேன். கவிஞர், நெடுஞ்சாலை துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற கவிஞர் தா. செல்வராஜ் அவர்கள் முதலாவதாக தனது அந்த 23 கதைகளை குறித்த பார்வையை முன்வைக்கிறார்கள். அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.